ஊடக நண்பர்களுக்கு வணக்கம் இன்று ஏஐ ஓபிசி சவுத் ஜோன் ரயில்வே ஃபெடரேஷன் அசோசியேஷன் அவர்கள் பன்னிரண்டு கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள் அதில் நாங்கள் எல்லாம் கலந்து கொண்டோம் அவருடைய பன்னிரெண்டு கோரிக்கைகளும் நியாயமான கோரிக்கைகள் அதில் முக்கியமான கோரிக்கைகள் பணி உயர்வில் இடஒதுக்கீடு ஓபிசிகளுக்கு கொடுக்க வேண்டும் அடுத்தது தமிழ்நாட்டில் உள்ள கடநிலை வேலைகளுக்கு தமிழர்களுக்கு முன்னுரிமை வழங்க வேண்டும் இது போன்ற பல கோரிக்கைகள் எல்லாம் கேட்டார்கள் நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்ற இதை தொடர்ந்து நாங்கள் இந்த எல்லாம் எடுத்து மத்திய அரசிடம் வலியுறுத்தி ரயில்வே துறை அமைச்சரை சந்தித்து நாடாளுமன்றத்தில் அழுத்தம் கொடுத்து ஓபிசிகளுக்கு நியாயமான நியாயம் வழங்க வேண்டும் என தொடர்ந்து நாங்கள் போராடுவோம் கமிஷன் ஆஃப் பேக்வர்ட் கிளாஸ் இதில் நீண்ட நாட்களுக்கு பிறகு அதற்கு ஒரு தலைவர் ஒரு உறுப்பினர் நியமனம் செய்திருக்கின்றார்கள் இன்னும் கூடுதலாக மூன்று உறுப்பினர்கள் நியமனம் செய்ய வேண்டும் முழுமையாக இந்த ஆணையம் பணி பணிகளை செய்ய வேண்டும் என்று எங்களுடைய நோக்கம் இது சம்பந்தமாக பிரதமர் மோடியிடம் மருத்துவர் அவர்கள் கடிதம் எழுதியிருக்கின்றார்கள் அடுத்தது ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என ஆழமான கோரிக்கை இந்தியா முழுவதும் இருந்து வருகிறது அதில் தமிழ்நாட்டில் அதிக அளவில் இருக்கிறது தமிழ்நாட்டில் பல வகையான பிரச்சனைகள் இருக்கிறது மிக முக்கிய பிரச்சனை உச்ச நீதிமன்றத்திலே அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு தமிழ்நாட்டில் ரத்து செய்ய வேண்டும் என்ற வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கிறது அதற்கு ஒரே தீர்வு தமிழ்நாட்டில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி உச்ச நீதிமன்றத்தில் அதில் தாக்கல் செய்து தமிழ்நாட்டிலே அறுபத்தி ஒன்பது விழுக்காட்டிற்கு மேல் தாழ்த்தப்பட்ட சமுதாயம் பட்டியலின மக்கள் பழங்குடி மக்கள் மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் பிற்படுத்தப்பட்ட மக்கள் சிறுபான்மை மக்கள் எல்லாம் இருக்கின்றார்கள் என்று உச்ச நீதிமன்றத்திலே நிரூபணம் செய்ய வேண்டும் இல்லையே அதை ரத்து செய்கின்ற ஒரு சூழல் இருக்கிறது இதையெல்லாம் பொருட்படுத்தாமல் ஏதோ எங்களுக்கு அதிகாரம் இல்லை மத்திய அரசுக்கு தான் அதிகாரம் இருக்கிறது என்றெல்லாம் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பேசுவதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது இது கண்டிக்கத்தக்கது கலைஞர் அவர்களோ அல்லது முன்னாள் முதலமைச்சர்கள் ஜெயலலிதா அம்மையார் அவர்களோ அல்லது எடப்பாடி பழனிசாமி அவர்களோ இது போன்றெல்லாம் பேசுவது கிடையாது பேசியது கிடையாது ஜாதிவாரி கணக்கு நடத்துவோம் என்று கோரிக்கை வைத்தவுடன் நிச்சயமாக நாங்கள் நடத்துவோம் என்றுதான் சொன்னார்கள் தவிர எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று எந்த முதலமைச்சரும் சொல்லவில்லை பீகாரிலே நிதிஷ்குமார் அங்கே நடத்தி முடித்து அதற்கேற்ப திட்டங்கள் எல்லாம் அங்கே அறிவித்திருக்கின்றார்கள் பீகாரில் நடந்த ஜாதி வாரிய கணக்கெடுப்பு அங்கே இருக்கின்ற உயர்நீதிமன்றமோ அல்லது உச்சநீதிமன்றமோ தடை செய்யவில்லை ஆந்திராவில் தொடங்கிட்டாங்க தெலுங்காவில் நடத்திட்டு இருக்காங்க ஒரிசாவில் நடத்திட்டு இருக்காங்க ஜார்க்கண்ட்ல நடத்திட்டு இருக்கிறாங்க கர்நாடகாவில் முடிச்சிட்டாங்க இவ்வளவு மாநிலங்களில் அவங்களுக்கு அதிகாரமே இல்லையா தமிழ்நாட்டில் மட்டும்தான் அதிகாரம் கிடையாது தலைவர் கூட அதிகாரம் இருக்கு முதலமைச்சருக்கு அதிகாரம் இல்லை என்று சொல்வது ஏற்றுக்கொள்ள முடியாது அது உடனடியாக அதை செய்ய வேண்டும் இல்லையேன் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை நாம் இழக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்தான ஒரு சூழல் நிலவி கொண்டிருக்கிறது இப்ப இன்று காலை கிண்டியில் உள்ள கலைஞர் நூற்றாண்டு விழா மருத்துவமனையில் மருத்துவர் பாலாஜி என்ற ஒரு மூத்த மருத்துவர் ஆன்காலஜிஸ்ட் அவர் கொடூரமான முறையில் அவர்களை தாக்கிற்கின்றார்கள் ஆபத்தான ஒரு சூழலில் இன்று ஐசியூல உயிருக்கு போராடி கொண்டிருக்கின்றார் தமிழ்நாடு முழுவதும் இந்த தான் சட்டம் ஒழுங்கு அப்படின்னு எதுவுமே கிடையாதுங்க முதலமைச்சர் கீழ் இயங்கிக் கொண்டிருக்கின்ற காவல்துறை எதை பற்றியும் அவங்களுக்கு கவலை இல்லை மருத்துவர்களுக்கு மட்டும் கிடையாது சாமானிய மக்களுக்கும் தமிழ்நாட்டில் பாதுகாப்பு கிடையாது இவங்க ஆட்சிக்கு வந்து தமிழ்நாட்டில் மூன்று ஆண்டுகளில் ஆறாயிரம் கொலைகள் நடந்திருக்கிறது ஆறாயிரம் கொலைகள் இந்த மூன்று ஆண்டுகள் அப்புறம் என்ன சட்டம் என்ன ஒழுங்கு கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஐயாயிரம் கொள்ளைகள் சம்பவங்கள் நட நடந்திருக்கிறது மூன்று ஆண்டுகள் ஒரு காலத்தில் தமிழ்நாடு காவல்துறை ஸ்காட்லாண்ட் யாருக்கு நிகரான ஒரு காவல்துறையாக இருந்த காலம்லாம் போயிட்டு இன்னைக்கு ஒரு நபர் மேடையில் பேசுறாரு வன்னியர் சங்கம் தலைவருடைய தலையை நான் எடுப்பேன்னு ஒருத்தர் மேடையில் பேசுறாரு ஆனா அந்த நபர் மீது எந்த நடவடிக்கையும் கிடையாது அவர் எந்த சங்கத்துலவனா இருக்கட்டும் யார் இருக்கட்டும் எந்த அமைப்புல வேணா இருக்கட்டும் ஒரு நபர் மேடையில மைக்ல நான் இன்னொருத்தர் கொலை செய்யப்பேன் தலை எடுப்பேன்னு ஒருத்தர் பேசுறாரு இன்னைக்கு வரைக்கும் அந்த நபர் மீது நடவடிக்கை எடுக்கல இதுதான் காவல்துறையோடைய முது கோழைத்தனமா நான் பாக்குறேன் காவல்துறை ஏன் இவ்வளவு கோழையா இருக்கிறீங்க காவல்துறைக்கு முதுகெலும்பு இல்லையா உங்களுக்கு என்ன பயம் அப்போ பயப்படுறீங்க இது அடிப்படை அடிப்படை சட்டம் ஒழுங்கு பேசிக் ஒருத்தன் மிரட்டுறான் மிரட்டுறான் இந்நேரம் ஜெயில போட்டு அடைக்கணும் அப்போ இந்த தொடர்ந்து ஆறாயிரம் கொலைகள் அடிப்படைத்திரம்லைமே இல்லை கொலையில இருந்து அரசியல் கொலையில இருந்து எல்லாம் கொலை எல்லாம் வந்து இன்னைக்கு பார்த்தா மருத்துவமனையில வந்துடுச்சு மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை வெஸ்ட் பெங்காலில் நடந்த சம்பவம் அது வேற விதமான சம்பவம் அது ஆனால் இங்கேயே பாதுகாப்பு வேண்டும் மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் அதற்கு அரசாங்கம் இன்னும் கவனம் செலுத்த வேண்டும் மெத்தனமா ஏதோ மெத்தனமா ஏதோ வருவோம் போறோம் ஏதோ இருக்கிறாங்க அவ்வளோதான் நேற்று பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் சர்வேன்னு சொல்லிட்டு திருவண்ணாமலை மாவட்டத்தில் ரெண்டு பெண்கள் கல்லூரி படிக்கின்ற பெண்கள் வரப்பில் போறப்போ ஒன்று பாம்பு கடிச்சு இன்னொரு பூச்சி கடிச்சிருச்சு இதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்பு நான் அறிக்கை விட்டுருக்கேன் நான் இந்த மாணவ மாணவிகள் எல்லாம் பயன்படுத்தாதீங்க அவங்க படிப்பு கெட்டு போயிடுது அவங்களுக்கு ஆபத்தான சூழல் இருக்கு அவங்க நிலத்துல போறாங்க கிராமத்துல போறாங்க வயலில் போயிட்டு இருக்காங்க ராத்திரி பகல் போயிட்டு இருக்காங்க நான் சொன்னேன் நடந்திருக்கு சம்போ அப்ப என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க ஆட்சிக்கு வந்த ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரம் அரசு ஊழிகளை நாங்க நியமனம் பண்ணுவோம் அப்படின்னு சொன்ன முதலமைச்சர் இன்னைக்கு அவர் சொன்ன அவர் வாயில சொன்னது அறுபத்தி எட்டாயிரம் பேர் அரசு ஊழியர்களாக நியமனம் பண்ணியிருக்கிறோம் அந்த அறுபத்தி எட்டாயிரம் பேர்ல முப்பத்தி ரெண்டாயிரம் பேர் டெம்பரரி சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணு அதனால நிச்சயமாக இந்த நிலை தொடரக்கூடாது சட்டம் ஒழுங்கு ரொம்ப கெட்டு போயிடுச்சு அதனால என்ன பாதிப்புன்னா தெரு தெருவா கஞ்சா வித்துட்டு இருக்கிறாங்க இது எத்தனையோ முறை சொல்லியாச்சு கஞ்சா மட்டும் இல்ல கஞ்சா எல்எஸ்டி மோசமானது என்னென்ன போதை பொருள் கிடைக்குதோ அத்தனையும் தமிழ்நாட்டில் சரளமா கிடைக்குது எங்க பார்த்தாலும் கிடைக்குது கல்லூரி வாசல்ல கிடைக்குது பள்ளிக்கூடம் வாசலில் கிடைக்குது முதலமைச்சருக்கு எந்த அக்கறையுமே கிடையாது ஏதோ அவர் வராரு போறாரு அவன்தான் கேட்ட நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லிட்டு போயிடுறாங்க மூன்று தலைமுறைகளை மது கடுமையாக்கி ஆக்கி ஆக்கி நாசப்படுத்திட்டீங்க இப்ப இந்த தலைமுறையே போதை பொருட்கள் அதிகமே இங்க இருந்தோ பாகிஸ்தான்ல இருந்து வருது தமிழ்நாட்டுல கிடைக்குது இலங்கைக்கு போகுது அங்க இருந்து இங்க திருப்பி இங்க வருது மேற்கு தொடர்ச்சி மலையில இருந்து வருது சரக்கு வருது எல்லாமே இங்க வந்து ஆந்திரால இருந்து இங்க திருவண்ணாமலை மாவட்டத்துல போய் பாருங்க திருவண்ணாமலை மாவட்டத்துல கிராமத்துல போய் நான் பார்த்தேன் எத்தனையோ ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் போதை பொருட்கள் போதை பழக்கத்துல அப்படியே ஒல்லியா சப்பி போய் அப்படியே இருக்கிறாங்க ரொம்ப மோசமா இருக்கு ஆனா அங்க இருக்கிற அமைச்சர்களுக்கோ அக்கறை கிடையாது எந்த அமைச்சர்களும் அக்கறை கிடையாது இவங்க நோக்கமே இன்னும் டாஸ்மாக இருக்கு அதிகப்படுத்தணும் இன்னும் எப்படி இப்படி பண்ணனும் எப்படி என்ன பண்ணணும் ரெண்டு கவுண்டர் போடணும் மூணு கவுண்டர் போடணும் ஹாஸ்பிட்டல்ல கவுண்டர் எல்லாம் இன்க்ரீஸ் பண்ண மாட்டாங்க எவ்வளோ பேஷண்ட்ஸ் வராங்களா அதெல்லாம் இல்லை டாஸ்மாக்ல வராங்களாம் அதுக்கு கவுண்டர் நிற்க கூடாதான் கியூல நிற்க கூடாதான் அதுக்கு கவுண்டர் போடுங்க என்ன ஆட்சி பண்ணிட்டு இருக்கீங்க மக்கள் விரோத ஆட்சி தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக சட்டம் ஒழுங்க கையில எடுங்க உங்க துறைதான் அது காவல்துறை பெரு கெட்டு போயிட்டு இருக்குது இங்க பிரச்சனை பிரச்சனை பாதிக்கப்பட்ட மக்கள் அவங்க மேல அவங்களுக்கு நியாயமான காவல்துறையில செயல்படல யாருந்த சம்பவம் செய்யறாங்களோ அவங்களுக்கு பாதுகாப்பா இருக்குது கேள்வி இல்ல நிதி பணம் இல்லைன்னு சொல்லிட்டு

அந்த ஐநூத்தி ஐம்பது வாக்குறுதிகள்ல நாற்பத்தி ஐந்து வாக்குறுதிகளாக நிறைவேற்றிருக்காங்க ஆனா கரெக்டாக நாங்க எல்லாம் பண்ணிட்டோம் எல்லாம் பண்ணிட்டோம் ரெண்டு வருஷம் இருக்கு ரெண்டு வருஷம் சொல்லிட்டு இருக்கிறாங்க எல்லாமே ஆனா ஆசிரியர்கள் அவங்க எல்லாம் வயது ஆயிட்டு இருக்குது அதுக்கு மேல அவங்களுக்கு வந்து ஒண்ணுமே ஆக போறது இல்லை அதுக்கு மேல ரொம்ப மோசமான சூழல் இருக்கு இன்னொன்னு ஆசிரியர்கள் பற்றாக்குறை இருக்குது அவங்கள வச்சு என்னன்னா பத்தாயிரமா கன்சால்டேட் கொடுத்து அவங்க டெம்பரரியா கொடுத்து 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 இதுதான் பண்ணிட்டு இருக்கிறாங்க அல்ல இது இது வந்து ஆசிரியர்கள் மட்டும் கிடையாது இது எல்லா துறையிலும் நடக்குது போக்குவரத்து துறை அப்படிதான் நடக்குது போக்குவரத்து துறையில இன்னும் கொஞ்ச நாள் பார்க்க போறீங்க போக்குவரத்து தமிழ்நாட்டில் உள்ள போக்கு அரசு போக்குவரத்துறை தனியார் மயமாக இன்னும் இங்க திமுக ஆட்சி எப்போ வந்தாலும் அது தனியார் மயமாக்கணும்னு அமைச்சரை கேட்டா அப்படிலாம் எண்ணம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கார் இப்ப ரெண்டு உதாரணம் பார்த்துட்டோம் ஆயுத பூஜைக்கு பார்த்துட்டோம் தீபாவளிக்கு பார்த்துட்டோம் தனியார் பேருந்துல ஐம்பத்தி ரெண்டு ரூபா மினிமம் சார்ஜ் அரசு பேருந்து முப்பத்தி எட்டு ரூபாய் ஆனால் ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் கொடுத்து அதிகமா அவங்களுக்கு லாபம் கொடுக்கறது இதெல்லாம் தொடர்ந்து வேலை நடந்துட்டு இருக்குது இல்லை ஈபி அதை பார்த்தீங்கன்னா அவ்வளோ பற்றாக்குறை இருக்குது இல்லை அதுலேயும் வந்து தற்காலிக ஊழியர்கள் கான்ட்ராக்ட் பேசிஸ் எல்லாமே இவங்க கான்ட்ராக்ட் போயிட்டாங்க சொன்ன ஐந்தரை லட்சம் அரசு ஊழியர்களை நாங்கள் ஆட்சிக்கு வந்து நியமனம் பண்ணுவோம்னு சொன்ன ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு அறுபத்தெட்டாயிரம் அவர் வாயில சொல்லியிருக்கிறார் அந்த அறுபத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் டெம்பரரி அப்போ என்ன சொல்றது என்ன நடத்திட்டு இருக்காங்க நேற்று நாகப்பட்டினம் மாவட்டத்துல அரசு பள்ளியில நிகழ்ச்சியில மாணவர்கள் முன்மையிலிருந்து அமைச்சர்கள் ஆரம்பிக்க அவருடைய திறமையை வெளிப்படுத்திருக்கிறாரு அரசு ஊழியர்கள் ஆசிரியருடைய வாக்குகள் அல்ல அவர்களுக்கு ஆதரவு நிக்கிறது யாருங்கிறதுல ரிடிஎம் கேப் டிஎம்கேஃப் வரையும் ஃபைன் போயிட்டு இருக்கு மாறி மாறி இல்ல அவங்களுக்கு நாங்கதான் அசையா இருக்கோம் முக்கியமானது என்னன்னா இந்த பழைய பிரச்சனை அதாவது இன்னைக்கு இந்தியாவுல எட்டு மாநிலங்கள்ல நாங்கள் பழைய ஓய்வூதியம் கொடுப்போம் என்று அறிவித்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க மற்ற மாநிலங்கள்ல கொடுக்க முடியுது உங்களால ஏன் கொடுக்க முடியல வாக்குறுதி பல வகையான வாக்குறுதி கொடுத்தீங்களே அதுல என்னதான் பிரச்சனை உங்களுக்கு நிச்சயமாக இன்னைக்கு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் அரசு ஊழியர்கள் அத்தனை பேரும் இந்த அரசின் மீது மிகுந்த கோபத்தில் இருக்கின்றார்கள் இன்னைக்கு அதில் தேர்தல பார்க்க போறீங்க ஏன்னா சாதாரண கோபம் கிடையாது நிறைய மொழி பிரச்சனை மட்டும் இல்ல அது நிர்வாக பிரச்சனையே நிறைய இருக்கு ரயில்வே துறையும் எல்லாமே எல்லாமே வந்து அதிகம் ரெண்டு மடங்கு ஆயிடுச்சு பேசஞ்சர்ஸ் வந்து மூணு மடங்கு அதிகமாயிடுச்சு ஆனால் வந்து எம்ப்ளாயிஸ் பார்த்தீங்கன்னா நாற்பது விழுக்காடு பற்றாக்குறை இருக்குது எம்ப்ளாயீஸ் பணியாளர்கள் அப்போ எப்படி நம்ம அப்புறம் ஆக்சிடென்ட்ஸ் அதிகமாக இருக்குது எப்படி அப்புறம் சேஃப்டி இருக்கு போகுது தருமபுரி மொரப்பூர் ரயில்வே திட்டம் வந்து நான் அங்கே நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த நேரத்தில் கிட்டத்தட்ட பத்தொம்பது முறை அன்றைய அமைச்சர்கள் அதிகாரிகளை பார்த்துக்க வலியுறுத்தி தான் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பாண்டிச்சேரி கேரளா இது மூன்று மாநிலங்களிலும் சேர்த்து ஒரே ஒரு புதிய ரயில் திட்டம் அன்னைக்கு பட்ஜெட்ல அறிவிச்சாங்க இந்த தர்மபுரி மருப்பு ரயில்வே திட்டம் அப்புறம் அதுக்கப்புறம் இன்க்ரீஸ் பண்ணாங்க எல்லாம் இருக்கு இந்த ஆண்டு அதுக்கு ஐம்பது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறாங்க அதுல என்னன்னா இன்னும் நிலங்களை கைய கையகப்படுத்துகின்ற அந்த வேலைகள் நடந்துட்டு இருக்கு அது மெதுவாக நடக்குது இல்லை அதனால இன்னும் கொஞ்சம் வேகப்படுத்தணும்னு நாங்கள் சொல்லிட்டு இருக்கிறோம் நிச்சயமா நிச்சயமா இந்த இந்த தமிழ் அது மட்டும் இல்ல தமிழ்நாட்டு உள்ள ரயில்வே திட்டங்கள் திட்டங்கள் எல்லாமே இந்த கன்சல்டே டு கமிட்டி மீட்டிங்கில் நான் முன்வைப்பு நமைச்சரை நேரடியாக சந்திச்சு அந்த கமிட்டி கமிட்டி மீட்டிங்ல உருகே நான் முன் வைப்போம் சார் சென்னையில் அந்த மழை சொல்கிறாங்க போதுமானது நீங்க சுத்தி பார்த்துட்டிங்கல்ல நான் வர வழியில் பார்த்துட்டேன் எங்கே முடிச்சிருக்கிறாங்க என்ன முடிச்சிருக்கிறாங்க ஏதோ ஒரே ஒரு மழை பெஞ்சிருக்குது அவ்வளவுதான் அதுக்கு நாங்க பாராட்டி எங்களுக்கு நாங்கள் இப்படி பண்ணிட்டு அதிகமா இப்ப இப்போ வரப்போகுது அதாவது என்னன்னா நான் கேட்குற கேள்வி நீங்க திராவிட மாடுன்னு சொல்றீங்க அறுபது ஐம்பத்தி ஏழு ஆண்டுகள் தமிழ்நாட்டை மாறி மாறி ரெண்டு கட்சியும் ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க திராவிட என்னன்னா மழை பெஞ்சதுன்னா அமைச்சர்களும் அதிகாரிகளும் போய் தேடுறாங்க இவ்வளவு காலமா என்ன கட்டுமானங்கள் செய்தீங்க என்ன வேலைகள் செய்தீங்க என்ன முதலீடு செஞ்சீங்க மழை வந்ததுன்னா எவ்வளவு மழை வந்து அது வடிக்க தண்ணி வடிஞ்சு போகணும் வடிகால் இருக்கணும் அதுதான் விட்டுட்டு போட்டு தேர்ற படகுகளை போய் தர்றாங்க நம்ம படகு தயாராகிடுச்சு அப்ப இதெல்லாம் ஒரு நிர்வாக மையம் இதுதான் திராவிட மாடல்ல எங்க கிட்ட ஒரு ஐந்து ஆண்டு விட்டு பாருங்க எவ்வளவு ஏதாவது ஜிஐஎஸ் மேப்பிங் இருக்கு ஜிஐஎஸ் மேப்பிங்ல வச்சு இந்த தெருவுல இவ்வளவு மழை பெய்ஞ்சிருந்தா எவ்வளவு தண்ணி நிற்கும் எவ்வளவு அகலமா இருக்க தெருவு எவ்வளவு வடிகால் வேணும் இப்ப இருக்கிற வடிகால்ல ஸ்ட்ராங் எல்லாமே ரெடிமேடா இருக்கு வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ரெடிமேட் இப்போ இப்போ நம்ம ஊர்ல என்ன பண்ணிட்டு இருக்காங்க கான்ட்ராக்டர் கொடுத்து அதை பள்ளம் தோண்டி அதுக்கப்புறம் கான்கிரீட்டை போட்டு அதுக்கப்புறம் மூடியை போட்டு இது யார் மூணு மாசம் ஆகுது இப்ப கிட்டத்தட்ட ஒரே வாரத்தில் அந்த வேலைகளை முடிக்கலாம் இந்த மழை எவ்வளோ தெரியும்னு மேப்பிங் இருக்கு சயின்டிஃபிக் டேட்டா இருக்கு அதில் டூ பை ஃபோர் இல்லை ஃபோர் பை ஃபோர் டக்கு டக்குன்னு ஒரே வாரத்தில் முடிச்சுட்டு போகலாம் வேலைகளை அது இவங்களுக்கு செய்யறது இல்ல என்ன கமிஷன் வர கணக்கான கோடி நிதி ஒதுக்கப்படுத்தி ஒதுக்கப்படும் ஒதுக்குது என்ன பண்றது எல்லாத்தையும் கூவம் சுத்தப்படுத்துறாங்கன்னு சொல்லிட்டு ஆயிரக்கணக்கான கோடி ஒதுக்கிட்டு ஒதுக்கிட்டுதான் செஞ்சிட்டு இருக்காங்க சுத்தப்படுத்திட்டாங்களா இல்லையே இது எப்படி எப்படி ஏமாத்தணுமோ எப்படி எப்படி கொல்லடிக்கணுமோ அதை அடிச்சுட்டுதான் இருக்கிறாங்க

இது அநியாயம் இது அநியாயம் அத்துணை அத்துணை நாடாளுமன்ற உறுப்பினர் மக்களவை மாநில உறுப்பினர் எல்லாமே சேர்ந்து அப்படி ஒரு ஒரு முடிவெடுத்து அமைச்சரை பார்த்து வலியுறுத்தி இந்த வருகின்ற குளிர்கால கூட்டத்தொடரில் வந்து நிச்சயமா அப்படி ஒரு சந்தர்ப்பம் வந்துச்சுன்னா நாங்களும் அதில் கலந்து அழுத்தம் கொடுக்கணும் எல்லாமே பண்ணலாம் பண்ணி வாயிருக்கேன் சரியா